இன்றைக்கு நாம் சொல்லக்கூடியதான ஆவியின் நிறைவு என்பதும் வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் நிறைவு என்பதும் ஒன்றா? நீங்க ஒரு திறந்த மனதோடு இதை அணுக வேண்டும். இன்றைக்கு உலக மக்கள் மத்தியில இந்த நிறைவை குறித்த ஒரு அவேர்னஸ் இருக்கு. எல்லா மதத்திலையுமே இந்த போதனை இருக்கு. இந்து மதத்திலும் இருக்கிறது, இஸ்லாமிலும் இருக்கிறது, கிறிஸ்தவத்திலும் இருக்கிறது. பொதுவாக மேலோட்டமா பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொன்றுக்கும் வேறு விதமான பெயர்கள் தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு இந்து மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் இதற்கு வேறு பெயரை வைக்கிறார்கள், சாமி வந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலே வேதம் அதைத்தான் போதிக்கிறதா? சில கோவில்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அது வரைக்கும் நன்றாக இருப்பார்கள். ஏதாவது மேள தாளங்களை அதிகமாய் இசைக்கும் பொழுது திடீரென்று அவர்கள் மீது சாமி வரக்கூடியதாக அவர்கள் சொல்லுவதுண்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா அவங்க அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. அவங்களை எழுப்பி கேட்டா என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அவர்களை குறை சொல்லவில்லை, அங்க என்ன நடக்குதுன்னு சொல்றோம். அப்ப எனக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலேயே என்னை யாரோ ஒருத்தர் என்ன செய்து விட்டார் என்று சொன்னால் கபலீகரம் செய்து விட்டார். இது சரியானதா? என்னை அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அதாவது யாரா வேணாலும் இருக்கட்டும், என்னுடைய ஒத்துழைப்பு இல்லாம எனக்கு என்னன்னே தெரியல, நான் என்ன பேசுனேன்னு தெரியல, எப்படி நடந்தேன்னு தெரியல, திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தா எல்லாரும் சொல்றாங்க, என்னப்பா என்னாச்சு திடீர்னு வித்தியாசமா பேசிட்டு இருந்த, எனக்கு ஒன்றும் தெரியலீங்க. திடீர்னு அவரை போட்டு அடிச்சு விட்ட, எனக்கு தெரியலீங்க. அவரை திட்டி விட்டாய், தெரியலீங்க. இது யார் செய்வா? இந்த மாதிரி யாருக்கு நடக்கும்? பவுல் ஆகவேதான் இந்த வசனத்தை எழுதும் பொழுது மிக தெளிவா ஒரு வசனத்தை முன்னாடி வச்சு எழுதுறார். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் நீங்கள் என்ன செய்யுங்க? ஆவினால். இப்ப நான் உங்ககிட்ட வர்றேன், திடீர்னு நீங்க எல்லாம் பெண்கள் ஆண்கள் உங்களெல்லாம் கூப்பிட்டு, பாருப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இனிமேல் தண்ணி அடிக்காம பரிசுத்த ஆவியால் நிறைங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கிட்ட வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? பரிசுத்த ஆவியினால் நிறைங்கன்னு சொல்லி இருந்தா ஓகே, நாங்க கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க வந்து எங்க கிட்ட என்னன்னு சொல்றீங்க? தண்ணி அடிக்க கூடாது, ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப இந்த சபையில இருக்கிற எல்லாம் மதுபானத்தினாலே நிறைந்து கொண்டிருக்கிறார்களா? அந்த அளவுக்கு மோசமா இருக்கிறது சபை. அப்படிப்பட்டவர்களிடத்துல போய் முதல்ல என்ன சொல்லணும்? நீங்க முதல்ல ரட்சிக்கப்பட்டீங்களாயான்னு கேட்கணும். முதல்ல இந்த பாவ பழக்கத்திலிருந்து வெளியில வாங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து விடுங்கள் அப்படின்னா அந்த சபையே மிக மோசமான நிலைமையில இருக்கா? இல்லை, அப்படி அல்ல. அவர் அந்த இடத்துல ஒரு வித்தியாசத்தை கொண்டு வர விரும்புகிறார். ஆதி திருச்சபையிலேயே இந்த நிறைவை குறித்த தவறான போதனைகள் இருந்தன.
தவறான நம்பிக்கைகள் இருந்தன. 1 கொரிந்தியர் புத்தகம் எழுதப்பட்டதும் இதற்காகத்தான். 1 கொரிந்தியர் புத்தகத்தை நீங்க நிதானமா வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை குறித்து, வரங்களை குறித்து அவங்க சபை சரியான நம்பிக்கையில இல்லை, விசுவாசத்துல இல்லை. அவர்களை கடிந்து கொண்டு அந்த நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அந்த அளவுக்கு ஆதி திருச்சபையில இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்த சில இடங்கள்ல பிரச்சனை இருந்தது. ஆகவேதான் இவர் என்ன சொல்றாருன்னா, மதுபான வெறி கொள்ள அது அல்ல பரிசுத்த ஆவியின் நிறைவு, வேறு என்ன பரிசுத்த ஆவியின் நிறைவு? மதுபானத்துல நிறைந்தவன் எதை தெளிவாய் செய்ய முடியும்? நல்லா யோசிங்க. மதுபானத்தினால் நிறைந்த ஒருவர் தெளிவா எதையாவது செய்ய முடியுமா? எதையுமே செய்ய முடியாது. அவர் மூளை முழுவதும், சிறுமூளை முழுவதும் மதுபானம் நிறைந்திருக்கும். அதுதான் அவரை ஆட்கொள்ளும். என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாது. கடைசியில என்ன பண்ணுவாரு, அந்த மதுபானத்தினுடைய அந்த தாக்கம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலப்பா. ஒரு மதுபானத்துல அருந்துகிறவர் அவருடைய சுய இதுல இருக்கவே மாட்டார். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், அது அல்ல பரிசுத்த ஆவியின் நிறைவு. பரிசுத்த ஆவியின் நிறைவு என்று இன்றைக்கு நாம் நினைத்து கொண்டிருப்பது தவறு. ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 மினிட்ஸ் மாத்திரம் திடீரென்று அப்படி பரிசுத்த ஆவியினால் நான் நிறைந்து விட்டேன் என்பது தவறு. சில வேத வசன பகுதிகள் அப்படி இருப்பது போன்று நமக்கு தோற்றமளிக்கும். ஆண்டவர் அந்த மக்கள் மத்தியில பேசும் பொழுது, அப்போஸ்தலர்கள் சில இடங்கள்ல பேசும் பொழுது திடீரென்று பரிசுத்த ஆவியினால் அவன் நிறைந்தவனாய் என்றெல்லாம் வசனம் வருது பாத்தீங்களா? உடனே நாம குழம்பிக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஒரு 5 நிமிடம் மட்டும் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து விட்டார்கள், அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானவர் போயிட்டார் என்று நாம் நினைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பகுதி அதை குறித்து பேசவில்லை. ஆக நம்ம சபையில் இருக்கக்கூடியவர்கள் மிக தெளிவான சத்தியத்துல நீங்க இருக்கணும். நாம் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை குறித்து பேசுகிறோமா, நம்புகிறோமா என்று கேட்டால் எஸ், அப்கோர்ஸ் நம்ம நம்புறோம். ஆனா எதை நம்பல தெரியுங்களா? முதல்ல பரிசுத்த ஆவியின் நிறைவு என்றால் என்னுடைய அனுமதி இல்லாமல் அல்லது எனக்கே நடந்தது எதுவுமே தெரியவில்லை என்று சொல்லுவதற்கு பெயர் பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை என்பதை முதல் குறிப்பா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. அதற்கு ஆதாரமா ஒரு வசனத்தை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அந்த இடத்துல தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று இருக்கு பாத்தீங்களா? அது என்ன அர்த்தம்? தெளிந்த புத்தியுள்ள, அது தமிழ் வேதாகமத்துல தெளிந்த புத்தின்னு போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் ஆங்கில வேதாகமத்தை பார்த்தீங்கன்னா செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு போட்டிருக்கு.
இருக்கா? செல்ஃப் கண்ட்ரோல்னா நம்மை எளிதாக என்ன செய்ய முடியும்? நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு கட்டுப்படுத்த அப்படின்னு அர்த்தம். அதை தமிழ்ல எப்படி போட்டாங்கன்னா தெளிந்த புத்தின்னு போட்டாங்க. ரொம்ப ஈஸி. மதுபானம் ஒருவர் அருந்தி இருந்தால் அவருக்கு முதல்ல தெளிந்த புத்தி இருக்காது. அடுத்து அவர் தன்னை என்ன செய்ய முடியாது? கட்டுப்படுத்த முடியாது. எங்க வேணாலும் ஜாலியா படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. சாக்கடைக்குள்ளேயே படுத்து கிடப்பாரு. அவருக்கு தான் சாக்கடையில படுத்திருக்கிறோன்னு தெரியாது. தெளிந்த புத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயையோ நான் இப்படிப்பட்ட ஒரு இடத்துலயா தூங்கி கொண்டு இருக்கிறேன் என்று அவருக்கு உணர்வே வரும். அப்ப பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசும் பொழுது நமக்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்மை அவர் நிறைப்பது அது அல்ல தெளிந்த புத்தி. நான் செல்ஃப் கண்ட்ரோலா என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது எனக்கு என்ன பண்ணும்? தெளிவா தெரியும். இதற்கு நேர ஆப்போசிட்டா ஒரு ஆவி இருக்கு. பரிசுத்த ஆவிக்கு நேர ஆப்போசிட்டா என்ன ஆவிங்க? அசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி என்னெல்லாம் செய்வாரோ அதற்கு நேர் எதிராக இந்த ஆவி செயல்படுகிறது. இந்த ஆவி ஒரு மனிதனுக்குள்ளாக வந்துவிட்டால் அந்த ஆவி அந்த மனிதனை என்ன செய்யுதுன்னா செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறத எடுத்து போட்டுருது. அவனை முற்றிலுமாய் ஆட்கொள்ளுது. அவனை சங்கிலியெல்லாம் கட்டி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அவன் என்ன செய்வான் அவனுக்கு தெரியாது. அவன் காயப்படுத்துவான், தன்னை காயப்படுத்துவான், அவனை அலைக்கழிக்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட அந்த மனிதனிடத்திலிருந்து அந்த அசுத்தாவியை ஓட்டும் போது கூட, அது ஓடும் போது கூட, அது அங்கு இங்கு அவனை அலக்களித்து அவனை என்ன செய்கிறது? விட்டு செல்லுகிறது. கடைசியில அப்படி அலைக்கழித்து விட்ட உடனே அவன் எப்படி கிடந்தான்? வசனத்துல வாசிக்கிறோம், செத்தவனை போல கிடந்தான் போட்டிருக்கு. இருக்கா இல்லையா? எங்கேயாவது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள வந்த உடனே அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவனை போட்டு அந்த பரிசுத்த ஆவி அலைக்கழித்தது, அப்படியே கீழே விழுந்தான், செத்தவனை போல ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆவி? இன்றைக்கு பல இடங்களிலே மறைவாக ஏமாற்றுத்தனமாக அசுத்த ஆவிகள் பரிசுத்த ஆவி பெயரிலே அழகாக உலா வருகின்றன. அப்படி நடக்குமா பிரதர்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா பிரதர்? அது எப்படி ஒரு அசுத்த ஆவி பரிசுத்த ஆவியின் பெயரிலே வலம் வர முடியும்? முடியுமா முடியாதா? என்ன நினைக்கிறீங்க? வேத ஆதாரம் எங்கேயாவது இருக்கா? யாரோ ஒருத்தர் கேட்கிறாரு, அப்படி ஒரு அசுத்த ஆவி பரிசுத்த ஆவி மாதிரி எப்படிங்க வரும்? எங்க வேத வசனம் இருக்கிறது? ரெண்டு ஆதாரங்களை நாம் தர முடியும். ஒரு சாத்தான் என்ன செய்ய முடியும்னா, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அவன் என்ன செய்ய முடியும்? தரித்து கொள்ள முடியும். அப்படின்னா ஒரு வேஷம் போட முடியும். அப்ப ஒரு அசுத்த ஆவி பரிசுத்த ஆவியை மாதிரி என்ன செய்ய முடியும்? வேஷம் போட முடியும். ஆனா குணாதிசயத்தை மாத்த முடியாது. பேரை மாத்தலாம், கேரக்டரை மாத்த முடியாது. உண்மைதானே? பேரை மாத்திட்டு வேணாலும் வரலாம், ஆனா உள்ள இருக்கிற குணாதிசயத்தை மாத்த முடியாது. ஆக பரிசுத்தாவிங்கிற பெயர்ல வந்தாலும் அங்க உள்ள நடக்கிறதை எல்லாம் அசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகள் என்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். வேறு என்ன ஆதாரம் இருக்கு? இன்னொரு ஒரு ஆதாரமும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் புத்தகம் 11ஆம் அதிகாரம் மூணாவது வசனம் வாசிங்க. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுவோ என்று நான் பயந்திருக்கிறேன். எப்படி? அடுத்த வசனத்துலதான் ஆன்சர் இருக்கு. எப்படி? உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தால், அடுத்து
அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும்,
நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியை, வேறொரு இயேசு, வேறொரு ஆவி, அடுத்து என்ன இருக்கு?
நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும்.
வேறொரு வேறொரு சுவிசேஷம். நல்லா கவனிச்சுக்குங்க, ஆதாரம் இருக்கா இல்லையா? ஆனா என்ன பேர்ல அவன் வருவான்னு கேட்டா வேறொரு இயேசுங்கிற பேர்ல தான் வருவான். இயேசுதான், ஆனா உள்ள இருக்கிற குணாதிசயத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியுது இவர் யாரு, வேறொரு இயேசு. வேஷம் எப்படி இருக்குன்னா இயேசு மாதிரியே இருக்கும். ஆகவே தான் நாம சொல்றோம், இயேசு கிறிஸ்துவ படமா பார்க்காதீங்கன்னு சொல்றோம், உருவமா பார்க்காதீங்க. அந்த உருவத்தை வைத்து கொண்டு யார் வேண்டுமானாலும் வேஷத்தை போட்டு என்ன செய்து விடலாம், வந்து விடலாம். உங்க கனவுல திடீர்னு இயேசுநாதர் மாதிரி ஒரு போட்டோ இப்ப நம்ம வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, உண்மையிலே இயேசுநாதரா நமக்கு தெரியாது. அப்படியே இருந்தாலும் கூட அதை நாமல் கிறிஸ்துவாய் அங்கீகரிப்பது இல்லை. அப்படி ஒரு படத்துல வந்து ஒருத்தர் அப்படியே ஏதோ ஒண்ணு பேசுற மாதிரி கனவு வருது, என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த நிமிஷமே நம்பிடுவீங்க. அப்படி அல்ல, குணாதிசயம். இயேசு கிறிஸ்து வார்த்தையினாலே அறியப்படுகிறார். இங்கு வேறொரு ஆவி என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு சபையில இருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே அசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகள் அதிகமா இருக்கு. இதை திறந்த மனதோடு நீங்க பார்த்தாதான் ஒத்துக்க முடியும்.